Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இன்ஸ்டன்ட் ரவா தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி மூணு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, மீடியம் சைஸில் மூணு வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி, இது எல்லாத்தையுமே நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எல்லாமே நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து தோசை நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இது கூட ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கலாம். இது வந்து நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். ரவை சேர்த்துட்டு ரவை எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் ஒரு கப்பு காஞ்ச பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது வந்து வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான், நீங்கள் கடையில் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே அரை கப்பு மைதா சேர்த்துக்கோங்க. மைதா இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எந்த கப்பில் நீங்கள் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பால் தண்ணியை அளந்து சேர்த்துக்கோங்க. முதல்ல ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து இதை வந்து கலந்துக்கலாம். மொத்தமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா மாவு வந்து கட்டி கட்டியாகிடும். அதனால் ரெண்டு கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா சாஃப்டாக கரைச்சிக்கோங்க மாவு முதல்ல. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ரவா தோசைக்கு வந்து நார்மலாக நம்ம தோசை சுடுற மாதிரி திக்காக இல்லாமல் நல்லா தண்ணியாக இருக்கணும் மாவு. அப்போ தான் வந்து தோசை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா கலந்துட்டு திரும்ப ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக மூணு கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். இதை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போ வந்து நல்லா ரவை எல்லாம் நல்லா ஊறி இருக்கும். அப்படியே மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ரவையெல்லாம் நல்லா ஊறி இருக்குது. நம்ம ஊற்றினப்ப இருந்த தண்ணியை விட மாவு நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். ரவை ஊறினா மாவு வந்து திக்காகிடும். திரும்பவும் நல்லா கலந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். திரும்பவும் இதில் மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. மொத்தமாக ஆறு கப்பு தண்ணி சேர்க்கணும். ரெண்டு கப்பு, ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு அரிசி மாவு, கொஞ்சம் ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம மைதா மாவு சேர்த்துருக்கோம். இது எல்லாத்துக்குமா சேர்த்து ஆறு கப்பு தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது மாவு ரெடி ஆகிடுச்சு. தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றுறதுக்கு அடுப்பில் இந்த மாதிரி தோசை தவா வச்சுட்டு தோசை தவா நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி மாவு எடுத்து பரவலாக விட்டுக்கோங்க. பரவலாக விடும்போது அங்கங்கே கொஞ்சம் இந்த மாதிரி கேப் விட்டு விட்டு நல்லா கிறிஸ்பியாக வரும் தோசை. தோசை ஊற்றிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நெய் கூட சேர்த்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா கிறிஸ்பியான ரவா தோசை தயாராகிடுச்சு. இதே மாதிரி எல்லா மாவுமே நீங்கள் தோசை ஊற்றி எடுத்துக்கோங்க. இது வந்து நான் நார்மலாக எப்பவும் தோசை ஊற்றுற தோசைக்கல்லில் தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் நான்ஸ்டிக் பேனில் ஊற்றுறதுனால ஊற்றி எடுத்துக்கலாம். இன்ஸ்டண்ட்டான ரவா தோசைக்கு தேங்காய் சட்னியும் கார சட்னியும் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.